சரி, கவனிங்க. நாங்க இன்றைக்கு அப்ளைட் பயாலஜியில் முதலாவது கிளாஸ் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அது வந்து ஆகவும் சிறிய ஒரு பாடம்னு சொன்னால் Applied Biology தான். இப்போ எங்களோட யூனிட் 1 மாதிரி தான். யூனிட் 1 வந்து எப்படி ஒரு கண்டினியூ கொண்டிருக்குதோ அதே மாதிரி தான் இந்த அப்ளைட் பயாலஜியும் அந்த மாதிரி ஒரு பாடம் மட்டும் தான். அந்த அளவு லென்த்தியான பாடம் மட்டும் தான். இங்கிலீஷ் மீடியத்தில் கிட்டத்தட்ட ஒரு 27 பக்கம் மாதிரி தான் இருக்குது. சரியா? Tamil மீடியத்துக்கு அதை மாற்றி நான் கொஞ்சம் அந்த எழுத்துக்களை போட்டு சரியா ஆர்கனைஸ் பண்ணி எடுக்கல ஒரு 50 பக்கம் மாதிரி வருது. ஆனால் சின்ன விஷயம் தான். சரி, ஒரு 3-4 தலைப்புகள் தான் முக்கியமாயிக்கிற. அந்த தலைப்புகள்ல கிட்டத்தட்ட ஒரு 4 தலைப்புகள் மாதிரி எசையில வந்துமாச்சு. சரியா? இப்ப யானைக்கால் நோய், டெங்கு நோயை எப்படி கட்டுப்படுத்துறன்ற விஷயம், சரியா? அப்படி இப்படி விஷயங்கள் ஆல்ரெடி அப்ளைட் பயாலஜியில் எசே வாரலன்னு சொன்னாலுமே அப்ளைட் பயாலஜியில் ஒரு இருக்கிற தலைப்புகளே ஒரு 6-7 தலைப்புகள் தான். அதுல ஒரு 5 தலைப்புகள், ஒரு 4 தலைப்புகள்ல எஸ்ஏ ஆல்ரெடி வந்துட்டு, அப்ப நாங்க எஸ்ஏ வார மாதிரி படிக்கவும் தேவையில்லை. அந்த 4 தலைப்புகளுக்கும் ஒரு ஷார்ட் நோட் மாதிரி ஆரம்பிச்சுக்கனாலே எங்களுக்கு அதுல டார்கெட் பண்ணி எழுதி கொள்ளையில. சரியா? அப்ப உண்மையிலே எங்களுக்கு அந்த Applied Biology இன்னும் லேஸ் ஆகிக்கிறனால அந்த நாங்க அந்த சிலபஸ் வந்த நாள்ல இருந்து பாக்குற நேரம் இப்ப 2019 தானே சிலபஸ் அறிமுகப்படுத்தப்பட்ட. அப்ப இப்ப 2025 நீங்க ஏ லெவல் சிட் பண்ண போறீங்க. அப்ப அப்ளைட் பயாலஜில மிச்ச காலம் கேள்விகள் வந்து இப்ப வந்த கேள்விகள் திரும்ப வார இல்லாத மாதிரி தான் நினைக்கிற. இப்ப இப்படி பார்க்கக்குள்ள அப்ளைட் பயாலஜில சில விஷயங்களை நீங்க வரி வரியா பாடமாக்க தேவையில்லை. ஒரு ஷார்ட் நோட்டா எடுத்து வந்த பகுதிகளை நீங்க ஷார்ட் நோட் எடுத்து ஞாபகம் வச்சுக்கோனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு Applied Biology ரெடி ஆயிடும். சரியா? அது கிட்டத்தட்ட 2-3 கிழமையில முடிகிறதா Applied Biology. அவ்வளோ சின்ன பாடம். நீங்க பாருங்க, நாங்க 2-3 கிழமை அதை முடிச்சிடுவோம். சரியா? ரைட். அப்ப நாங்கள் இன்றைக்கு ஆரம்பிப்போம் முதலாவது பகுதி Applied Biology நோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அனுப்பிக்கிறேன், டியூட்ஸ் எல்லாம் அனுப்பிடுறேன். யாரும் சில டியூட் கிடைக்கலன்னு சொன்னா கண்டெக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு உடனே அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா நாங்கள் இப்போ அனுப்பி ஒரு 2 வீக்ஸ்க்கு மேல ஆகும்னு நினைக்கிறேன். டியூட்ஸ் அனுப்பி 2 வீக்ஸ்க்கு மேல ஆகுது. இன்னும் யாரும் கிடைக்கலன்னு சொன்னா கட்டாயம் எனக்கு மெசேஜ் ஒன்று தான். ரைட். அப்ளைட் பயாலஜியில் ஒன்றும் எழுதுறதுக்கு இல்லை. அந்த நாங்கள் பிளாங்க்ஸ் ஒன்றும் வச்சு இல்லை. சரி, உங்களுக்கு பிரிண்ட் எடுக்காட்டியும் பொறோ பிரிண்ட் எடுத்ததுக்கு பரவாயில்ல. சரி, ஒரு ஆர்கனைஸ் மட்டும் தான் செஞ்சுக்கிறோம். மற்ற டிரான்ஸ்லேஷன் பிள்ளைகள் கொஞ்சம் மீக்குது, அந்த பிள்ளைகளையும் கொஞ்சம் பார்த்து நாங்கள் சரி செஞ்சு கொண்டிருக்கிறோம். மற்றபடி செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை. சரி பாருங்க, நாங்கள் முதலாவது ஆரம்பிக்க போறோம் நீர் வளர்ப்பு, அக்வா கல்ச்சர்னு சொல்லி சொல்லுவோம் நாங்க. அந்த அக்வா கல்ச்சர் சம்பந்தமான பெரிய ஒரு விளக்கம் மட்டும் நாங்க பார்க்க போறோம் இன்னைக்கு. சரியா? ரைட், பார்ப்போம். ரைட், நான் ஒரு சின்ன ஒரு விளக்கம் மட்டும் தந்துட்டு வாரேன். ஓகே, முதலாவது நீர் வளர்ப்பு என்றால் என்ன? சரியா? அக்வா கல்ச்சர்னு சொன்னா என்ன? நீர் வளர்ப்பு பாருங்க, அக்வா கல்ச்சர்.
அக்வான்னு சொன்னா நாங்க சொல்ற வாட்டர், அப்படி இல்லைன்னா நீர். கல்ச்சர்னு சொன்னா வளர்ப்பு. சரியா? கல்ச்சர்னு சொன்னா வளர்ப்பு, ரைட். அப்ப நீர் வளர்ப்புன்னு சொன்னா என்ன? எக்வா கல்ச்சர்னு சொன்னா என்ன? இதுதான் பாருங்க. நீருள்ளுக்கு, சரியா, நீருள்ளுக்கு நீர்வாழ் தாவரங்கள், மீன்கள், சில வேளைகள்ல மொலஸ்காக்கள், அது மாதிரி கிரஸ்டேஷியன்கள். கிரஸ்டேஷியன்கள் சொன்ன இந்த நண்டு, இறால், அதுகள் கிரஸ்டேஷியன்கள். சரியா? இதுகளை போட்டு வளர்க்கறதுக்கு தான் நாங்க சொல்றோம் அக்வா கல்ச்சர்னு சொல்லி. சரியா? அப்ப வெறுமனே அந்த அக்வா கல்ச்சர் நீர் வளர்ப்புன்றது மீன் வளர்க்கறது அல்ல. மீன் வளர்க்கறது மட்டுமல்ல, நீர்வாழ் தாவரங்கள், நீர்வாழ் மீன்கள் சொல்லல, சும்மாவே மீன்கள் சொல்றேன், மீன்கள், மொலஸ்காக்கள், ரைட்டா, நீர்ல வாழக்கூடிய மொலஸ்காக்கள், கிரஸ்டேஷியன்கள், இது எல்லாத்தையும் வச்சு வளர்க்குற அந்த செயல்முறைக்கு தான் நான் சொல்றேன் நீர் வளர்ப்புன்னு சொல்லி. இது எதிர வரையிலக்கணும்னு சொன்னால் FAO, அதாவது food and agriculture organisation of UN சொல்லக்கூடியது. இது ஐக்கிய நாடு சபைக்கு கீழே, சரியா, UN ஐக்கிய நாட்டு சபைக்கு கீழே இந்த முழு உலகத்துக்குமே உருவாக்கப்பட்டிருக்கிற அந்த உணவோடையும் எங்களோட விவசாயத்தோடையும் சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்களை கையாளுறதுக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம் தான் food and drug அல்ல, ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன். சரியா? இன்னொன்று இது ஃபுட் அண்ட் ட்ரக் அத்தாரிட்டின்னு சொல்லி ஒன்று FDAன்னு சொல்லி, FDA. சரி, அது வேற. இது FAO. FAO இது உங்களுக்கு கேட்டு வரலாமா? அக்வாகல்ச்சருக்கு வரைவிலக்கணம் கொடுத்தது வந்து எந்த நிறுவனம் அப்படி சொல்லி, இந்த நிறுவனத்தால தான் இந்த வரைவிலக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கு. நீர் வளர்ப்பு என்றால் என்னன்றதுக்கு FAO, அதாவது நாங்க தமிழ்ல சொல்லுவோம் வந்து உலக உணவு மற்றும் விவசாய கூட்டுத்தாபனம். உலக உணவு மற்றும் விவசாய கூட்டுத்தாபனம் சொல்லக்கூடியதான் தமிழ்ல சொல்லக்கூடியது. அதுதான் இந்த நீர் வளர்ப்புக்கான வரைவிலக்கணத்தை கொடுத்திருக்கு. சரியா? ரைட், இதுதான் நீர் வளர்ப்பு. அடுத்த விஷயம் என்னன்னா, நாங்க சரி கொஞ்சம் வாசிக்கணும் வருவோமே. அடுத்த விஷயத்துக்கு போறதுக்கு முதல்ல வாசிச்சுட்டு வருவோம் பாருங்க. நீர் வளர்ப்புக்கான வரைவிலக்கணத்தை பாருங்க. மீன்கள், மொலஸ்காக்கள், கிரஸ்டேஷியாக்கள் மற்றும் கிரஸ்டேஷியாக்கள் போட்டுக்கோங்க, நண்டு, இறால், அது ரெண்டு போட்டா போதுமே, நண்டு, இறால் மற்றும் நீர் தாவரங்கள் அடங்கலாக நீர்வாழ் உயிர்களை வளர்ப்பு செய்வதற்கு நீர் வளர்ப்பு என உலக உணவு விவசாய கூட்டுத்தாபனம், கூட்டுத்தாபனம் இல்ல தாபனம், உலக உணவு விவசாய தாபனம் வரையறை செய்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப நீர் வளர்ப்பு என்றால் என்னன்னு சொல்லி சொன்னா FAO. சரியா? இதுக்கு சொல்ற சுருக்கமா நாங்க FAO சொல்லுவோம், ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன்.
சரியா? அதாலதான் அந்த வரைபடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப உங்கள்கிட்ட கேட்பான், அதாவது நீர் வளர்ப்பு என்பதற்கு உலக உணவு விவசாய கூட்டுத்தாபனம் அதன் வரைவிலக்கணத்தை தருகிறேன்னு சொல்லி. அப்ப நீங்க டிரெக்டா இதை தான் எழுதணுமே. ரைட். இப்ப நாங்க வருவோம் நீர் வளர்ப்புறது முக்கியத்துவங்கள். சரி, நான் உங்களுக்கு சொல்றேன் ஏன் நாங்க நீர் வளர்ப்பு செய்யறோம். சரி, நீர் வளர்ப்பு செய்யறதுக்கு பல நோக்கங்கள் இருக்குது. அதுல முக்கியமான நோக்கத்தை நாங்க பார்ப்போம். சரி, ஆக முக்கியமான நோக்கத்தை பார்ப்போம். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், நாங்க உங்களுக்கு தெரியும், நான் உங்களுக்கு சும்மா பொதுவாகவே உங்களோட கதைக்கிற மாதிரியே சொல்லிட்டு போறேன். கதைக்கிற மாதிரி சில விஷயங்கள் புக்ல உள்ள விஷயங்கள் தான் நான் உங்களுக்கு கதைக்கிற மாதிரி சொல்லிட்டு போறேன். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், நாங்க உணவுண்டு எடுக்கிற நேரம், சரியா, நாங்க தாவரங்கள், விலங்குகள் இதெல்லாம் உட்கொள்றோம். சரியா? எங்களுக்கு உணவு பெற்றுக்கொள்ளக்கூடிய பல வழிகள்ல, சரியா, நாங்க நீரிலிருந்தும் நாங்க உணவு பெற்றுக்கொள்றோம். முக்கியமான ஒரு வழிதான் நீரிலிருந்து நாங்க உணவு பெற்றுக்கொள்றது. நீரிலிருந்து எப்படி உணவு பெற்றுக்கொள்றோம்னு சொன்னால், உதாரணமா நாங்க மீன்கள் சாப்பிடுறோம், சில நீர்வாழ் தாவரங்கள் அதை நாங்க சாப்பிடுறோம். சரியா? அதே மாதிரி இறால், நண்டு இதுகளை சாப்பிடுறோம். சரியா? அப்ப எங்களுக்கு கடல்ல இருந்து, நன்னீர்ல இருந்து இப்படி பல வழிகள்ல எங்களுக்கு நீர் மூலம் உணவு கிடைக்கக்கூடியதா இருக்குது. சரியா? அப்ப நாங்க உண்டு நீர்வாழ் அங்கிகளை உணவாக சாப்பிடுறோம். ஏன்னா அதுல நல்ல புரோட்டீன், நல்ல போஷணை சக்திக்கிற அது உண்மையில எங்களுக்கு உணவுல சேர்த்துக்கொள்றது மிச்சம் நல்ல. நீர்வாழ் அங்கிகளை வந்து உணவுல சேர்த்துக்கொள்றது மிச்சமே நல்ல. சரியா? அப்ப சில ஆட்கள் பாருங்க, சில ஆட்கள் இந்த கோழி இறைச்சி, மாட்டு இறைச்சி சாப்பிடாதாக்கள் கூட மீன் இறைச்சி சாப்பிடுவாங்க. மீன் இறைச்சியில மீன் சாப்பிடுவாங்க. சரியா? மீன் இறைச்சி தான் அது சாப்பிடுவாங்க. சரியா? அதோட பாருங்க, இன்றைக்கு ஆல்மோஸ்ட் எல்லா கலாச்சாரங்கள்லையும் எல்லா சமூகங்கள்லையும் மீன் சாப்பிடக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. சரியா? அசைவம் என்று சொன்னாலே மீன் சாப்பிடக்கூடிய ஆட்கள், மீன் சாப்பிடாத ஆட்கள் இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். சாதாரணமா எல்லாரும் மாதிரியே மீன் சாப்பிடுவாங்க. சரியா? சில மீன்கள் விருப்பம் இல்லை, சில மீன்கள் சில ஆட்களுக்கு விருப்பம், சில ஆட்களுக்கு விருப்பம் இல்லை. அப்படி இருந்தாலுமே மீன்கள் பொதுவாக எல்லாருமே சாப்பிடுவாங்க. அது மாதிரி இந்த நண்டு, இறால் இதுகள் கூட ஆட்கள் சாப்பிடுற. சரியா? அப்ப இன்றைக்கு இந்த நீரிலிருந்து உணவு பெற்றுக்கொள்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஆயிக்கிற இல்லையா? அப்ப இதுல உள்ள பிரச்சனை என்னண்டா, இப்ப எங்களுக்கு மீன்கள் வேணும், நண்டுகள், வண்டுகள், நண்டுகள் வேணும், இறால் வேணும். சரியா? இறால்கள்லையும் பல வகைகளுக்கு தானே. இதெல்லாத்தையும் நாங்க உணவாக உட்கொள்ற நேரம் நாங்க அது இயற்கையாக இருக்கிற இடங்கள்ல போய், சரியா, நாங்க அதுகளை கைப்பற்றி நாங்க உணவு பெற்றுக்கொண்டோம்னு சொன்னோம்.
சரியா? உணவு பெற்றுக்கொண்டோம்னு சொன்னா இன்றைக்கு உலக சனத்தொகையோட பாக்குற நேரம் நாங்க வெறும் கடல்ல போய்த்து கடல்ல இருக்கிற மீனை மட்டும் பிடிச்சிட்டு வந்துட்டு சாப்பிட்டோம்னு சொன்னா உண்மையிலேயே அந்த உலக சனத்தொகைக்கு தேவையான உணவை எங்களுக்கு கொடுத்து முடிக்கலாம். அப்படியே எடுக்க ஆரம்பிச்சோம்னு சொன்னா நாங்க இயற்கையிலிருந்து மட்டும் நாங்க அந்த இயற்கையிலே வளர்றது, நாங்க எடுத்து வளர்க்குற செயற்கையா ஒன்றும் வளர்க்குறல்ல, இயற்கையிலே வளரக்கூடிய மீன்கள், இயற்கையிலே வளரக்கூடிய நண்டுகள், இறால்களை பிடிச்சிட்டு வந்து நாங்க சாப்பிட ஆரம்பிச்சோம்னு சொன்னா இன்றைக்கு சனத்தொகை கூட்டத்தோட அப்படி உணவு நாங்க நீர்லிருந்து எடுத்தோம்னு சொன்னா கொஞ்ச காலத்துல அந்த நீர்வாழ் அங்கிகள் குறைஞ்சு விடுமா? நீர்வாழ் அங்கிகள் குறைந்து விடும் தானே, நாங்க இயற்கையை மட்டும் நம்பி இருந்தோம்னு சொன்னா. அப்ப கட்டாயம், சரியா, கட்டாயம் எங்களுக்கு செயற்கையான சில வழிகள்ல எங்களுக்கு மீன்கள், அந்த நீர்வாழ் உயிரினங்களை அல்லது நீர்வாழ் விலங்குகளை வளர்க்க வேண்டி இருக்குது. ரைட்டா? அது இயற்கையிலே இருக்கிற அந்த இயற்கையிலே அது இருக்கக்கூடிய குடுத்தொகை பிடிச்சிட்டு வந்து எங்களோட உணவு தேவைக்காக பயன்படுத்தணும்னு சொன்னா கொஞ்ச காலம் போக்குள்ள அந்த இனமே இல்லாம போய்த்திரும். அப்ப நாங்க என்ன செய்யணும்? செயற்கையில அதுகளை வளர்க்கணும். சரியா? செயற்கையில வளர்க்கணும். அப்பதான் எங்களுக்கு போதிய அளவு எங்களோட உணவு தேவை, மனிதர்களோட உணவு தேவை போதிய அளவு நிவர்த்தி செய்யப்படும். சரி, இல்லைண்டா கொஞ்ச காலம் போக்குல அந்த இனங்கள் எல்லாம் அப்படியே அழிஞ்சு போய்த்திரும். அப்படித்தானே? அதான் முதலாவது சொல்லப்படுற. அப்ப அப்போ பாருங்க, அதிகரித்து செல்லும் மனித குடித்தொகையை போஷிப்பதற்கு உண்ணத்தக்க நீர்வாழ் உயிர்களது பண்ணை செய்கை சிறந்த தீர்வாகும் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயமாகும். சரி, என்ன தரம் சொல்றான்? இன்றைக்கு நாங்க சாப்பிட்றதுக்கு, சரியா, சாப்பிட்றதுக்கு பொருத்தமான நீர்வாழ் உயிரினங்களை நாங்க ஃபார்மிங் செய்யறன்றது வந்து கட்டாயம் ஒரு தேவையான விஷயம்னு சொல்றது உலகம் முழுக்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம் உண்டா. அதுக்கான காரணத்தை தான் விளங்கப்படுத்துறேன் பாருங்க. வளரும் சனத்தொகை அத்தியாவசியமான போசாக்கு பதார்த்தங்களது குறைபாடு காரணமாக நோய்வாய்ப்படாமல் சுகநலத்துடன் காணப்படுவதற்கு உயர்ந்தளவு புரதம் கொண்ட ஆரோக்கியமான உணவு இன்றியமையாதது. அடுத்து சொல்றான், இயற்கையாக பிடிக்கப்படும் மீன்களும் கிரஸ்டேஷியன்களும் ஏனைய நீர்வாழ் இனங்களும் அதிகரித்து வரும் சனத்தொகையிலிருந்து கேள்வியை பூர்த்தி செய்வதற்கு போதுமானவையே அல்ல. நான் சொன்னேன் தானே, இயற்கையிலே இருக்கக்கூடிய மீன்கள் இந்த கிரஸ்டேஷியன்கள் எல்லாம் உண்மையிலேயே எங்கட சனத்தொகைக்கு தேவையான உணவை பூர்த்தி செய்யறதுக்கு போதும்.